ஈரோட்டில் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக போலீஸ் அக்கா என்ற புதிய திட்டத்தை எஸ் பி சுஜாதா தொடங்கி வைத்தார். ஈரோடு மாவட்டத்தில் பெண்கள் மற்றும் மாணவிகள் மீதான பாலியல் துன்புறுத்தலை தடுக்கவும், பாதுகாப்பு மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் காவல்துறை சார்பில் போலீஸ் அக்கா என்ற திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் தொடக்க விழா நிகழ்ச்சியில் மாவட்ட எஸ் பி சுஜாதா பங்கேற்று இத்திட்டத்தில் பணியாற்ற மாவட்டத்தில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் இரண்டு மகளிர் போலீசாரை நியமித்து திட்டம் குறித்தும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்தும் எடுத்துரைத்தார்.
மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பாக மழைநீர் வடிகால் பணிகளை விரைந்து முடிக்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் கடந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட பல்வேறு திட்டங்களின் தற்போதைய நிலை குறித்து முதலமைச்சர் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தலைமை செயலகத்தில் உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி, அமைச்சர் கே என் நேரு மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர். அப்போது மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சாலை பணிகள், குடிநீர் இணைப்பு பணிகள், பாதாள சாக்கடை திட்டம், தெரு விளக்கு உள்ளிட்ட பணிகளை குறித்த காலத்திற்குள் முடிக்க வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.